ஏய்.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா.
அடி வெள்ள.
நீ செல்லாடோ நந்தவனோ.
எல்லாம் கைதட்டு, கைதட்டு, கைதட்டு தாய். எல்லாம் கைதட்டு, ஆரவாரப்படுத்துங்கம்மா. அடி அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, வெள்ளையம்மா திருப்பத்தூரா, நீ திருப்பத்தூரா.
திருப்பத்தூரா. திருப்பத்தூரா.
அடி அச்சடிச்ச உனக்கு சாயத்துண்டா.
அருப்பு நல்ல அடடா திருப்பத்தூரா.
ஏ திருப்பத்தூரா, நீ திருப்பத்தூரா.
அச்சடிச்ச வெள்ளையம்மா சாயச்சேலையே.
நீ ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த, வெள்ளையம்மா உடன் பிறந்த, நீ உடன் பிறந்த, ஏ இளங்கிளியே சண்டாளி ஓடி வாடி.
அடி ஏழு பேரு அடடா உடன் பிறந்த.
உடன் பிறந்த, நீ உடன் பிறந்த.
சண்டாளி ஓடி வாடி.
சாலையிலே உனக்கு ரெண்டு மரம், வெள்ளையம்மா ரெண்டு மரம், அடி ரெண்டு மரம், அடி சமத்தாறு உனக்கு வச்ச மரமா.
சாலையிலே வெள்ளையம்மா ரெண்டு மரம்.
ரெண்டு மரம், ரெண்டு மரமா.
யாரு வெள்ளையம்மா வச்ச மரம்.
ஏ வரட்ட நல்ல சண்டாளி புளிய மரம், உனக்கு புளிய மரம், புளிய மரம், நீ கொண்டாடும் உனக்கு தில்லை வனமா.
சாலையிலே ரெண்டு மரம்.
ரெண்டு மரம்.